Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் அப்படின்றது மனநிலையுடன் சம்பந்தப்பட்டது. ஒவ்வொருவரின் மனநிலைக்கு ஏற்பதான் மலர் மருந்துகளை நம்ம தேர்வு செய்வோம். அரைகுறை ஆடையுடன் சில பெண்கள் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மனநிலை பாதிப்பா? மனிதனுடைய இயல்பு மற்றவர்கள் தன்னை பார்க்க வேண்டும், தன்னை கவனிக்க வேண்டும் அப்படின்றது இருக்கும். நான் அணிந்திருக்கும் உடை நேர்த்தியாகவும் சிறப்பானதாகவும் இருக்க வேண்டும், மற்றவர்கள் அதை பார்த்து பாராட்ட வேண்டும் என்று நினைப்பது மனித இயல்பு. ஒரு அளவு வரைக்கும் இருந்தால் அது தப்பு இல்லை. ஆனா அளவு மீறி செல்லும் பொழுது அது மனநிலையின் பாதிப்பாகவும் இருக்கலாம். ஒரு பொது நிகழ்ச்சிகள் இல்ல ஒரு தெருவுல நடந்து போகும்பொழுது அரைகுறை ஆடையுடன் சென்று மற்றவர்களின் கவனத்தை தான் ஈர்க்க வேண்டும் என்று நினைப்பதும் ஒரு மனநிலை பாதிப்பாகவும் இருக்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட உரிமை, நான் விரும்புவது போல் ஆடை அணிவதற்கு எனக்கு உரிமை இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். அவர்களின் ஆழ் மனதில் தன்மேல் யாரும் கவனம் செலுத்துவது இல்லை, தன்னை யாரும் பாராட்டுவது இல்லை, நான் மற்றவர்கள் கவனிக்கத்தக்க வகையில் இல்லை அப்படின்ற எண்ணம் கூட இருக்கலாம். அதனாலதான் சில கோவில்களுக்கு செல்லும் பொழுது சில மார்க்கத்துல பாக்குறோம், அது கிறிஸ்துவ மதமாக இருக்கலாம், இஸ்லாம் மதமாக இருக்கலாம், ஆடையில ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. தலைமுடியை கூட மூடி இருப்பது போன்ற ஆடைகளை அணிவார்கள். ஏன்? அவர்களினுடைய ஆடை உடுத்தி இருக்கக்கூடிய விதம் மற்றவர்களை மனநிலை பிறழ வைக்கும் அப்படின்றதும் ஒரு காரணம். நம்முடைய இந்து மதத்துல கூட பாருங்களேன், நம்மளுடைய பாரம்பரிய உடை தான் உடுத்திக்கிட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்றது மரபு. நான் அணியக்கூடிய உடை மற்றவர்களுடைய மனநிலை பாதிப்பிற்கு நான் காரணமாக இருக்கிறேன் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட கருத்து. அதை பின்வரும் வீடியோல நம்ம பார்க்கலாம். இது அரைக்குறையாக ஆடை அணிவது என்னை மற்றவர்கள் பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் மனநிலையின் பாதிப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்ப கூட ஒரு டிவி விளம்பரத்துல வரும், அந்த விளம்பரத்திற்கு விளம்பரப்படுத்தக்கூடிய பொருள் வேற, ஒரு பாடி லோஷன். ஆனா நீ ரொம்ப கம்மியா ட்ரெஸ் பண்ற, எல்லாரும் சொல்லுவாங்க, வீட்டுல பெரியவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க எனக்கு ஒட்டலை ஒட்டலை அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும்.
இது எனக்கு சூடு சொரணை இல்லை, மற்றவர்கள் சொல்லுவது என்னை எந்த விதத்திலும் நான் அதை பெருசா எடுத்துக்கல அப்படின்றதுன்னு ஒரு வெளிப்பாடு. யார் என்ன சொன்னாலும் நான் என்னுடைய கருத்தில் மிக ஆழமாக இருந்து சாதிக்கிறேன் என்று ஒரு பெண் ஒரு ஆண் நினைப்பது வேறு. நம்ம மேல இருக்கிற ஒரு அக்கறையில ஒருத்தர் சொல்லும் பொழுது அதை நான் காது கொடுத்து கேட்பது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு நினைச்சு மற்றவர்களுடைய கருத்துக்களை எடுத்துக்கொள்வதும் சில நேரங்களில் நல்லது. ஆனால் இந்த மனநிலை குறைபாடு உள்ளவர்கள் மற்றவர்களை கவனம் தன்மேல் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக அரைகுறை ஆடை அணிவதும் ஒரு மனநிலை பாதிப்பாக இருக்கலாம். இதற்கு மலர் மருத்துவத்தில் தீர்வு உண்டு. உடனே நாம போயிடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி மற்றவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி ட்ரெஸ் பண்றவங்க எல்லாருமே மனநிலை பாதிப்பு அடைந்தவர்களா அப்படின்னு நம்ம போயிடக்கூடாது. எனக்கு கண்ணு மஞ்சளா இருந்தாலோ இல்ல என்னுடைய யூரின் சிறுநீர் மஞ்சளாக இருந்தாலோ அது மஞ்சள் காமாலையாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனா மஞ்சள் காமாலையாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மலர் மருத்துவ வகுப்புகள் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். சைக்காலஜி கவுன்சிலிங் வித் ஃப்ளவர் ரெமெடிஸ்ன்னு சொல்லி 1 இயர் டிப்ளமோ கோர்ஸ் எடுக்கிறோம். வாய்ப்பு உள்ளவர்கள் மலர் மருத்துவத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். மனநிலையை மாற்றி வாழ்வில் வெற்றி காணுங்கள். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.